புத்தாண்டு பலன் 2025. மேசராசிக்கு அதிர்ஷ்டம் கொட்டப்போகுது. ஆனால் இந்த விஷயங்களில் மட்டும் ஜாக்கிரதை. வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பற்றி பேச போகிறோம். அதிலும் குறிப்பாக மேசராசிக்காரர்களுக்கான பலன்களை. மேசராசிக்காரர்கள் மிகவும் தைரியமானவர்கள், நேர்மையானவர்கள், அன்புடையவர்கள். இவர்களின் மனசு இளகியதாக இருக்கும். அதே சமயத்தில் நேர்மையாக மிக முக்கியமாக கருதுவார்கள். 2025ஆம் ஆண்டு மேசராசிகளுக்கு ஒரு அதிர்ஷ்டமான வருடமாக வரப்போகிறது. உங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய திருப்பங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் சில விஷயங்களை கவனம் கொடுத்தால் இது மிக சிறந்த ஆண்டாக மாறிவிடும். இந்த ஆண்டு தொடக்கம் முதலே பணம் சம்பந்தமான அனைத்து சிக்கல்களும் தீரும். குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் பொருளாதார ரீதியான வளர்ச்சி மிக அதிகமாக இருக்கும். கடன்கள் சுமையாக இருந்தவர்களுக்கு பெருமளவு நிவாரணம் கிடைக்கும். கடந்த சில ஆண்டுகளாக கைவசம் பணம் இல்லையா, கடன் வாங்கும் நிலைதான் என்ற கவலை உங்களிடம் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஆண்டு முதல் அதன் முடிவாக இருக்கும். எடுப்பதற்கே வசதியான பொருளாதாரம் நிலைமை மாற்றமடையும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக ஏற்பட்டிருந்த சிக்கல்கள் தீரும். குடும்பத்தோடு வாழ முடியாமல் இருந்தவர்கள் குடும்பத்துடன் மீண்டும் சேர்ந்து அமைதியான வாழ்க்கையை தொடங்கலாம். உங்கள் தாய், தந்தை, மனைவி, கணவர் அல்லது குழந்தையுடன் தொடர்பு தெளிவாகும். இந்த ஆண்டு குடும்ப உறவுகளை மீண்டும் கட்டியெழுப்ப நீங்கள் முயற்சி செய்யலாம். ஆறாவது இடத்தில் இருந்த கேது ஐந்தாவது இடத்திற்கு வருவதால் உங்கள் வாழ்க்கையில் மறைமுகமாக இருந்த எதிரிகள், பொறாமை, சூழ்ச்சி இவற்றால் வரும் பிரச்சனைகள் நீங்கும். எதிரிகளை சமாளிக்கும் தெளிவும் தைரியமும் உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். உடல்நலத்தில் கடந்த ஆண்டு சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். மருத்துவ ரீதியாக பழுதே இல்லை என்றால் என்று மருத்துவர்கள் சொன்னாலும் மனதில் பதட்டமாக இருக்கிறீர்களா? அந்த உணர்வுகள் இந்த ஆண்டில் முழுமையாக நீங்கும். உங்கள் மன அமைதி மற்றும் உடல்நலத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உணர்வீர்கள். இந்த ஆண்டு திருமணத்துக்கு மிகவும் ஏற்றது. நீண்ட நாட்களாக திருமண யோகம் காத்திருந்தவர்களுக்கு சந்தர்ப்பம் சிறந்ததாக இருக்கும். காதலித்து வந்தவர்கள் உறவுகளை வீட்டில் சொல்லும் நம்பிக்கை வரும். காதலனோ காதலியோ இல்லாமல் இருந்து வந்தவர்களுக்கோ வாழ்க்கை துணை இந்த ஆண்டு சந்திக்க வாய்ப்பு அதிகம் உள்ளது. 11ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு மாறுவதால் உங்கள் கடன்கள் முடிவுக்கு வரும். இதுவரை முதலீடு செய்திருந்தால் அதில் மிகுந்த லாபத்தை பெறுவீர்கள். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு நல்ல யோகம் உண்டாகும். இளம் வயதினருக்கான எச்சரிக்கை. ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பதால் சிறிய குழந்தைகள், இளம் வயதினர் உடல் நலம் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். யாருடனும் புதிய உறவை உருவாக்குவதற்கு முன் நிதானமாக செயல்படுவது நல்லது. 12ஆம் இடத்தில் சனி இருப்பதால் செலவுகள் அதிகமாகலாம். ஆனால் இந்த செலவுகள் உங்களுக்கு நன்மை பயக்கும். தொழிலின் மேம்பாடு, குடும்ப கட்டமைப்பு போன்றவற்றில் செலவுகள் மூலமாக லாபம் கிடைக்கும்.
கல்வி ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். குரு பகவான் வாக்கு, தனம், கல்வி ஸ்தானத்தில் இருப்பதால் போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் புதிய கோள்களை சந்திக்கவும் சாதிக்கவும் வாய்ப்பு கிடைக்கும். நிலம், விவசாயம், கட்டிடக்கலை மற்றும் மெக்கானிக்கல் துறைகளில் வேலை செய்யும் மேசராசிக்காரர்களுக்கு இத்துறைகளில் முன்னேற்றம் உண்டு. தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஐடி துறையில் வேலை பார்க்கும் சிலர் புதிய பதவிகளுக்கோ சம்பள உயர்வுகளுக்கோ தயாராக இருக்கலாம். மே மாசத்துக்குள் எந்த தொழிலையும் தொடங்குவது மிகவும் நல்லது. அந்த நேரத்தில் கடவுள் உங்களுக்கு வெற்றி அருளுவார். மே மாசத்துக்கு பிறகு ஒரு சில சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆனால் நிதானமாக செயற்பட்டால் அனைத்தும் சாதகமாக மாறும். மொத்தத்தில் இந்த ஆண்டு 100க்கு 100க்கு 80 மதிப்பெண் பெற்ற ஒரு அதிர்ஷ்டமான ஆண்டாக இருக்கும். புதிதாக சிந்தியுங்கள், நிதானமாக செயற்படுங்கள், கடவுளிடம் அருள் கேளுங்கள். உங்கள் வாழ்க்கை வெற்றியுடன் முடிந்துவிடும். இதுதான் நண்பர்களே மேசராசிக்காரர்களுக்கான 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் உங்கள் நண்பருடன் பகிருங்கள். புத்தாண்டில் நீங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெற வாழ்த்துக்குவேன்.